இது பாத்தீங்கன்னாவே ரஃபேல்னு இருக்கும், டசால்ட் ஏவியேஷன்.
என்ன போட்டோ பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க, தெளிவா சொல்றா.
அவங்க தான் ரஃபேல் விமானத்தை செய்யறாங்க. அந்த ரஃபேல் விமானத்தினுடைய பார்ட்ஸ்ல இருந்து இந்த வாட்ச் செய்யப்பட்டது. உலகத்துல ஐநூறு வாட்ச் தான் இருக்கு.
அது தெரியுது. எங்க ஆட்டைய போட்டது?
ஆட்டைய போட்டது.
நம்முடைய நாட்டிற்காக ரஃபேல் விமானத்தில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ்ல இருந்து செய்யப்பட்ட அதே நிறுவனம் டசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கட்டி.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
டசால்ட் ராஃபலே நிறுவனம் இந்தியா கிடையாது. அடுத்து அவர் கட்டியிருக்க வாட்ச் இந்தியாவுல தயார் பண்ணதும் கிடையாது. அதை இம்போர்ட் தான் பண்ணிருக்காங்க.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
அதே நிறுவனம் டசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கட்டிங்கன்னா நான் தேசியவாதி.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கட்டிங்கன்னா நான் தேசியவாதி.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
உ- உலகம் ஃபுல்லா சேர்ந்து கலெக்டர்ஸ் எடிஷன். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரஃபேல் விமானத்து வாட்ச் நம்மளை தவிர யார் வாங்குவாங்க?
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? இப்ப மாற்ற பாரு.
அந்த வாட்சை இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்கப்படுறது இல்ல, ரஃபேல் விமானம் வாங்குற எல்லா நாட்டுக்கும் தான் தரப்படுது.
பாருங்க, இந்த கட்சியே ஒரு பொய் கட்சி. பொய்யை மூலதனமாக வைத்து வியாபாரம் செய்யக்கூடியதுதான் இந்த கட்சி, வேற எதுவும் கிடையாது. இந்த ரஃபேல் விமானத்து வாட்ச் நம்மளை தவிர யார் வாங்குவாங்க? இந்தியன் தான் வாங்க முடியும், நம்ம தான் வாங்க முடியும்.
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா சொல்லிக்கிற.
ஏன்னா நான் தேசியவாதி, நான் பிரிவினைவாதி பேசுறவன் கிடையாது. நான் தேசியவாதி.
டேய் டேய் நடிக்காதடா.
ரஃபேல் வந்து நம்முடைய நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேன்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அடச்சி சுமாரியா.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேன். ரஃபேல் விமானம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ரூல்ஸ் ஆஃப் வார் மாற ஆரம்பிக்கும். சைனாக்காரன் நம்ம இந்த அளவுக்கு ஏன் பேசுறான் அப்படின்னா ரூல்ஸ் ஆஃப் வார் மாறி இருக்கு.
நிப்பாட்டு. நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இந்த கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா அங்க ரஃபேலுங்கிற வார்த்தை போட்டிருக்கும்.
ஜூம போட்டு பாப்போம்.
இந்த டசால்ட் ஏவியேஷன் ரஃபேல்னு இருக்கும். இந்த வாட்சில பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானங்க இருக்கும், ரஃபேல் விமானம் இருக்கும்.
இப்படிப்பட்ட ஒரு வாட்சை கட்டி இருக்கிறதுக்கும் தன்னை ஒரு தேசியவாதின்னு சொல்லிக்கிறதுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு ஆட்டுக்குட்டி?
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?